மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக புலம்பலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது. சீயோன் குமாரத்தியின் மதிலே, இரவும் பகலும் நதியளவு கண்ணீர் விடு, ஓய்ந்திராதே, உன் கண்ணின் கருப்பு விழி சும்மா இருக்க ஒட்டாதே. அவனுக்கு அன்பான தேவச்சனமே, நாம் ஆண்டவரிடத்திலே கண்ணீரோடு அவருடைய சமூகத்தை நாடி வரவேண்டியவர்களாயிருக்கிறோம். யோவேல் 2ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது 12ஆம் வசனம், நீங்கள் இப்பொழுதே உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் முழு இருதயத்தோடும் என்னிடத்திலே திரும்புங்கள். நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயத்தை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கன்பான தேவச்சனமே, நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கிறபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் அவருடைய பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்களுடைய மனம் புதிதாக வேண்டுமானால், நீங்கள் மறுரூபம் அடைய வேண்டுமானால், பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு துக்கப்பட்டு தேவனுக்கேற்ற துக்கத்தோடு நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தோடு தேவ சமூகத்தை நாம் நாட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அவனுக்கு அன்பானவர்களே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தோடு தேவ சமூகத்தை நாடி வருகிறவர்கள் அவர்கள் புலம்பி அழுவார்கள், புறாவை போல புலம்புவார்கள். தங்களுடைய தப்பிதங்களுக்காக, தங்களுடைய மீறுதல்களுக்காக, ஐயோ நான் தேவனிற்கு எதிராக நான் இப்படி காரியங்களை செய்துவிட்டேன் என்று சொல்லி நிச்சயமாக அவர்கள் கண்ணீர் விட்டு அழுவார்கள்.
நிச்சயமாக அவர்கள் அழுவார்கள்.
அழ வேண்டிய நேரத்திலே நாம் அழுதே ஆக வேண்டும்.
நேரத்திலே நாம் ஆக வேண்டும்.
கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிற வண்ணமாக நம்முடைய தப்பிதங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக மனஸ்தாபப்பட்டு துக்கப்பட்டு தேவனுக்கேற்ற துக்கத்தோடு நாம் அவரிடத்திலே திரும்புவோம்.
விதைக்கிறவர்கள் என்று வேதம் சொல்லுகிற வண்ணமாக தப்பிதங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக மனஸ்தாபப்பட்டு துக்கப்பட்டு தேவனுக்கேற்ற துக்கத்தோடு நாம் அவரிடத்தில் திரும்புவோம்.
தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மன திரும்புதலை உண்டாக்கக்கூடியதாயிருக்கிறபடியா.
தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுவதற்கு இடமில்லாமல் ஏதுவான மனத்திரும்புதலை உண்டாக்கக்கூடியதாயிருக்கிறபடியா.
ஆம், இன்னும் தாமதம் செய்யாதபடிக்கு பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனுடைய இரக்கத்தை பெறுவான் என்கிற அந்த சிந்தையோடு கூட அழுகையோடும் புலம்பலோடும் அவருடைய சமூகத்தை நாடி வருவோம், இளைப்பாறுதலை பெற்றுக் கொள்வோம்.
ஆம், தாமதம் செய்யாதபடி பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனுடைய இரக்கத்தை பெறுவான் என்கிற அந்த சிந்தையோடு கூட அழுகையோடும் புலம்பலோடும் அவருடைய சமூகத்தை நாடி வருவோம், இளைப்பாறுதலை பெற்றுக் கொள்வோம்.
அவருடைய கரத்திலிருந்து மெய்யான மீட்பை பெற்று சாட்சியாய் காணப்படுவோம்.
அவருடைய கரத்திலிருந்து மெய்யான மீட்பை பெற்று சாட்சியாய் காணப்படுவோம்.
கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் துணை செய்வார்.
கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் துணை செய்வார்.
ஆமென்.
ஆமென்.